புகழ்பெற்றதாய் உருவாக்கி திறந்து வைக்க இருக்கும் அதிமுக அரசுக்கு நன்றியும் பாராட்டும் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அஇஅதிமுக முதலமைச்சர் வேட்பாளராக இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமியை ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அறிவித்துள்ளதை ஏகமனதாக ஏற்பதாகவும் வெற்றி பெற கடுமையாக உழைப்பதாகவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கொரோனா பெருந்தொற்றில் இருந்து மக்களை காப்பாற்ற அனைவருக்கும் இலவசமாக தடுப்பூசி போடப்படும் என்று அறிவித்ததற்காக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. இலங்கையில் மாகாண கவுன்சில் முறை ரத்து செய்யப்படுவதை தடுக்க இந்திய அரசு உடனடி நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு பணியில் இருபது சதவிகித முன்னுரிமை வழங்கப்படுவதை முறைப்படுத்தி புது நெறிகளை வகுத்து அரசிதழில் வெளியிட்டமைக்கு அதிமுக அரசுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. உலக முதலீட்டாளர்களை பெருமளவில் ஈர்த்து தொழில் வளர்ச்சிக்கு ஊக்கமளித்து வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தமிழ்நாட்டை ஓங்கு புகழ் பெறச் செய்திருக்கும் அதிமுக அரசுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. ஏழை எளிய மக்களுக்கு உடனடி மருத்துவ ஆலோசனைகளையும் சிகிச்சைகளையும் அளித்திட தமிழ்நாடு முழுவதும் இரண்டாயிரம் முதலமைச்சரின் அம்மா மினி கிளினிக்கை திறக்க நடவடிக்கை மேற்கொண்ட அதிமுக அரசுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. நகர்ப்புற வீட்டு வசதி திட்டத்தில் பயனடையும் ஆறு மாநிலங்களில் ஒன்றாக தமிழகத்தை இணைத்த மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நனவாக்க தமிழ்நாடு அரசின் ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு வழங்கியமைக்கும் தனியார் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்களின் கல்வி மற்றும் விடுதி கட்டணத்தை அரசே ஏற்றிட சுழல் நிதி ஏற்படுத்தியுள்ள அதிமுக அரசுக்கும் பாராட்டு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நிவர் மற்றும் புரவி புயல்களால் பாதிப்புக்கு உள்ளான தமிழ்நாடு விவசாயிகளுக்கு அறுநூறு கோடி ரூபாய் நிவாரணம் அளித்திருக்கும் அதிமுக அரசுக்கு நன்றியும் பாராட்டும் தெரிவிக்கப்பட்டது. தமிழக மக்கள் அனைவரும் பொங்கல் பண்டிகையை மகிழ்ச்சியுடன் கொண்டாட பொங்கல் பரிசு தொகுப்பும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்கமும் வழங்கும் அதிமுக அரசுக்கு பாராட்டு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நாட்டிலேயே மிகச்சிறந்த மாநிலங்களில் முதலிடம் பெற்ற மாநிலமாக தமிழ்நாடு தேர்ந்தெடுக்கப்பட்டு பல்வேறு விருதுகளை பெற்றமைக்காக அதிமுக அரசுக்கும் முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் பாராட்டு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாட்டு மக்களுக்காக கடந்த நான்கு ஆண்டுகளில் பல்வேறு திட்டங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றி அதிமுகவை பெருமை கொள்ளச் செய்யும் வகையில் பணியாற்றி வரும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோருக்கு நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதிமுக அரசுக்கும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியின் நிர்வாக திறமைக்கும் மக்கள் மத்தியில் பெருகி வரும் ஆதரவை பொறுத்து கொள்ள முடியாமல் பக்குவமோ பண்பாடோ இன்றி விமர்சித்து வரும் மு க ஸ்டாலினுக்கும் அவருடைய கட்சியினருக்கும் கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கான வெற்றி வியூகம் வகுக்கவும் கூட்டணி கட்சிகளையும் தொகுதி பங்கீட்டையும் முடிவு செய்யவும் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம்.